செந்துறை அருகே குழுமூர் கிராமத்தில் தெருமுனை பிரச்சார கூட்டம். அரியலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதி குழுமூர் ஊராட்சியில் செந்துறை வடக்கு ஒன்றியம் சார்பில் தமிழக துணை முதல்வரும் கழக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா மற்றும் திராவிட மாடல் அரசின் சாதனை விளக்க தெருமுனை பிரச்சாரம் செந்துறை வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் எழில்மாறன் தலைமையில் நடைபெற்றது. இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் கழக இளம் பேச்சாளர் யோவான் மருவேல்ராஜ், தலைமை கழக பேச்சாளர் திருச்சி ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு திமுக ஆட்சியில் நடைபெற்று வரும் அரசு திட்டங்கள் குறித்தும் மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களை செயல்படுத்தாமல் வஞ்சிப்பதாக பேசினார்.
நெஞ்சிலே மன்னனிடத்திலே நீதி கேட்டாலோ அந்த கண்ணகியை போல ஒரு குழந்தை அன்றைக்கு பச்சிளம் குழந்தை உச்ச நீதிமன்றம் வரை சென்றதே, அந்த குழந்தைக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை. அந்த அளவிற்கு ஒரு கொடுமையான ஒரு அரசாங்கம் இன்றைக்கு மத்தியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அதையெல்லாம் நாம் மாற்ற முடியாது. அவர்கள் அங்கே ஆண்டு கொண்டு போகட்டும். ஆனால் தமிழகத்திலே சமூக நீதியை பார்க்க பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் எழுச்சியோடு இருக்க வேண்டும். ஒரு நாடு என்று சொன்னால் மக்கள் இருப்பார்கள். மக்கள் இருக்கிறார் என்று சொன்னால் ஒரு அரசு இருக்கும். ஒரு அரசு இருக்கிறது என்று சொன்னால் அந்த அரசிலிருந்து மக்களுக்கு பயன்படக்கூடிய திட்டங்களை நடைமுறைப்படுத்தி போராட்டம் செய்து மக்களுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கம் இருக்க வேண்டும். அந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் தான் இன்றைக்கு சமூக நீதி இயக்கமாக தாழ்த்தப்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்களுக்காக பாடுபடக்கூடிய ஒரு இயக்கமாக ஏறத்தாழ இன்றைக்கு எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய உயர்ந்த அளவிலே நம்முடைய மாநிலத்தை உயர்த்தி இருக்கிற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழக இயக்கம்.
மேலும் இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் திமுக கட்சி ஒன்றிய நகர கிளைக்கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.